பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு தற்காப்பு கலை அவசியம் என்பதை வலியுறுத்தி கல்லூரி மாணவி உலக சாதனை. கண்களை கட்டிக்கொண்டு பரதநாட்டியம் ஆடியபடி தொடர்ந்து 10 மணி நேரம் இரு கைகளில் சிலம்பம் சுழற்றி அசத்தல். கோவை காந்தி மாநகர் வஉசி நகர் பகுதியைச் சேர்ந்த மகேஷ் பகவதி தம்பதியினர் மகள் நந்திதா. கல்லூரி மாணவியான இவர் சிறுவயது முதலே தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலைகளை சிலம்பக் கலையை ஆர்வமுடன் கற்று மாவட்ட, மாநில, தேசிய அளவில் பல்வேறு வெற்றிகளை குவித்துள்ளார். பரதநாட்டியம் கற்றுள்ள நந்திதா பரதநாட்டியத்தையும் சிலம்பக் கலையையும் இணைத்து பயிற்சி எடுத்துள்ளார். இந்நிலையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு தற்காப்பு கலை அவசியம் என்பதை வலியுறுத்தி சிலம்பம் மற்றும் பரதநாட்டியத்தை இணைத்து புதிய உலக சாதனை செய்து மாணவி நந்திதா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். அதன்படி அதிகாலை 4 மணி முதல் கண்களை கட்டிக்கொண்டு சிலம்பத்தை ஆடிய அவர் பரதநாட்டியம் ஆடியபடி இரு கைகளிலும் தொடர்ந்து 10 மணி நேரம் இடைவிடாது சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். காலை 4 மணி முதல் மதியம் 2 மணி வரை தொடர்ந்து நடனமாடியபடி சிலம்பம் சுழற்றி இவர் செய்த சாதனை இந்தியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து உலக சாதனை செய்த மாணவி நந்திதாவிற்கு மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்களில் இருந்து பெண்கள் தங்களை காத்துக்கொள்ள தற்காப்பு கலை அவசியம் என்பதை வலியுறுத்தி கல்லூரி மாணவி நந்திதா செய்த உலக சாதனையை அவரது பெற்றோர், உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தி பாராட்டு தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நந்திதா. எனக்கு 21 வயசு ஆகுது. நான் இப்போ குளோப் ஹெல்த் கேர் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து மார்ச் 8 விமன்ஸ் டே அன்னைக்கு நான் வந்து ஒரு 10 ஹவர்ஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து செட் பண்ணியிருக்கேன். இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து பண்ணியிருக்கேன். நான் என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டு கிளாசிக்கல் டான்ஸ் ஆடிட்டே டபுள் ஸ்டிக் பண்ணி 10 ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து செட் பண்ணியிருக்கேன். இதை அட்ஜுடிகேட் பண்ண வந்து டாக்டர் சதாம் ஹுசைன் சாரும் ஆண்டனி சாரும் வந்து இன்னைக்கு அட்ஜுடிகேட் பண்ணி இன்னைக்கு வந்து எனக்கு ரெக்கார்டோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் இந்த ரெக்கார்ட் எதுக்காக மெயினாக பண்ணேன் அப்படின்னா வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெண்களுக்கான உண்மையான சுதந்திரம் கிடைக்கவே கிடையாது. என்னைக்கு ஒரு பெண் வந்து நைட்டு தனியா வந்து வெளியே நடந்து போறாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம் கிடைச்சதா இருக்கும். இது வந்து நான் முன்னுதாரணமா இருந்து துவக்கம் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவும் வந்து நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த உலக சாதனையை வந்து நான் அனைத்து பெண்களுக்குமே வந்து இந்த மகளிர் தினத்தன்னைக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.